என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியுமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கும் போது இந்த வார்த்தைகள், இந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் ஆபிரகாமை அவனுடைய தகப்பனுடைய தேசத்திலிருந்து அழைக்கும் போது கொடுத்த வாக்குத்தத்தங்கள். அதிலும் அந்த 3வது வசனத்தை வாசிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடைசி பகுதி, பூமியில வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆங்கிலத்தில் இன்னும் அருமையா இருக்கிறது. The nations will be blessed through you. Abraham, the nations shall be blessed through you. உன் மூலமாக ஆபிரகாமே, உன் மூலமாக தேசங்கள், ஜாதிகள், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பது அல்ல, உங்கள் குடும்பம் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பது அல்ல, கர்த்தர் உங்களை கொண்டு தேசங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜாதிகளை, ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். You are going to be a blessing to many nations, my dear friend. கர்த்தர் உங்களை பல தேசங்களை உங்களை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. மோசேயுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை முட்செடியிலிருந்து கர்த்தர் அவனை அழைக்கிறார். வாப்பா, உன் வாழ்க்கையை மாற்றுறேன், உன் திக்குவாயை மந்தனாவை நான் மாற்றுறேன், நீ பயந்து இருக்கிற உன் பயத்தை நீக்கிறேன், வா, நான் உன்னை இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கிறவனாய் உன்னை மாற்றுகிறேன்னு சொல்லி கர்த்தர் அவனை அழைக்கிறார். அவன் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி எகிப்துக்கு போறான். கர்த்தர் பல அற்புதங்களை, அடையாளங்களை, வாதைகளை எகிப்திலே மோசேயின் மூலமாய் கர்த்தர் கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து எகிப்துக்கு வெளியே கர்த்தர் கொண்டு வருகிறார். மோசேயுடைய வேலை அதோட மாத்திரம் முடியவில்லை. என் வேலை முடிஞ்சிருச்சு, ஜனங்களை விடுவிச்சிட்டேன், அதோட முடியல. அதன் பிறகுதான் 40 வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு நேராக வனாந்தரத்தின் வழியாக 24 லட்சம் ஜனங்களை மோசே அருமையாய் வழிநடத்துகிறான். ஹல்லேலூயா. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தர் இந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பு நிமித்தமாக இந்த ஜனங்களை அழித்து விடலாம் என்று விரும்புகிறார். அப்பொழுது மோசேயோ திறப்பின் வாசலில் நின்று, ஆண்டவரே, ஜீவ புஸ்தகத்துல என் பேரை கிறுக்கி போடுங்க, இந்த ஜனங்களை மட்டும் நீங்க அழிச்சிடாதீங்கன்னு ஆண்டவர்கிட்ட அவன் கேட்கிறான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு ஜனங்களை அழிக்கவில்லை. ஜனங்களை அழிக்காதபடிக்கு மோசே தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவே நின்ற ஒரு மத்தியஸ்தனாயிருக்கிறான். ஹல்லேலூயா. கர்த்தர் மோசேயின் மூலமாக ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா. மோசே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். ஏன் பார்த்தீங்கன்னா, 4 தடவை தேவனை சந்திக்கிறான் மோசே. முதல் தடவை கர்த்தரே இறங்கி வந்து முட்செடி நடுவிலிருந்து மோசேயோடு பேசுகிறார். ஆனா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 40 நாட்கள், 40 நாட்கள், 40 நாட்கள், 3 தடவை 40 நாட்கள் மோசே சீனாய் மலை மீது ஏறி தேவனை சந்திக்கும்படியாக போகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் கர்த்தரை சந்திக்க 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 அவனுடைய பேரு புகழ், அவனை கர்த்தர் அந்த இஸ்ரவேல் தேசத்தை, இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதற்கும் மோசே தலைவனாக ஆசீர்வாதமாக கர்த்தர் அவனை மாற்றினார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இயேசு உங்களை சந்தித்தார், உண்மைதான். உங்களை வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கினார், உண்மைதான். உங்க குடும்பத்துல செழிப்பை, நன்மையை, சுகத்தை, பலத்தை கர்த்தர் கொடுத்தார், உண்மைதான். ஆனா அதோடு உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய காரியங்கள் நின்று விடுவதில்லை, உங்களுடைய அழைப்பு நின்று விடுவதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறேன். I want to make you a blessing to nations, my dear friend. Hallelujah. அதுக்கு என்ன பண்ணுவது? மோசே ஆண்டவருடைய பாதத்தில் 40 நாள், 40 நாள், 3 முதல் 40 நாள் அவன் காத்திருந்தான். கர்த்தர் அவனை தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் போய் காத்திருப்போம், உபவாசம் இருந்து காத்திருப்போம். ஆண்டவர், நீங்க என்ன கொண்டு என்ன செய்ய நினைச்சிருக்கீங்க, என்ன கொண்டு என்ன செய்யும்படியா திட்டம் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு வேலை இருக்கலாம், தொழில் இருக்கலாம், அதன் நடுவே உபவாசம் இருந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்க. 2 மணி நேரம், 3 மணி நேரம் ரா முழுவதும் நான் ஜெபிப்பேன், இரவில நான் ஜெபிப்பேன், அதிகாலையில எழும்பி நான் ஜெபிப்பேன். இந்த ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபித்து பாருங்க. உங்க குடும்பத்தை மட்டும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதல்ல, உங்களை கொண்டு கர்த்தர் தேசங்களை கலக்க விரும்புகிறார். நான் உன்னை கொண்டு செய்ய போகிற காரியம் பெரியவைகளா இருக்கும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. சாதாரண வார்த்தைகளா அவைகள் இல்லைங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை, தேசங்களை அசைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். நீங்க உங்க குடும்பத்தை குறித்து சின்ன காரியத்தை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கீங்க. இல்லைங்க, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வதற்கு, தேசங்களை அசைப்பதற்கு, ஜாதி ஜனங்களை அசைப்பதற்கு, ரட்சிப்பை கொண்டு வருவதற்கு, திறப்பில் நீங்கள் நின்று ஜனங்களுக்காக போராடுவதற்கு, ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக போராடுவதற்கு, உங்கள் மூலமாக ஒரு பெருங்கூட்டம் ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தர் உங்களை பாத்திரமாக உபயோகிக்க விரும்புகிறார். கர்த்தருடைய பாதத்தில் காத்திருங்கள். ஆமென். உபவாசம் இருந்து காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாக பெரிய காரியம் செய்வாராக. ஆமென்.